உண்மையான அன்பு பாலைவனத்தில் உள்ள சோலை வனத்தை போன்றது. அன்பு மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த அன்பானது நம்மை மிகவும் உயர்ந்த பாரமற்ற பரந்த வெளிக்கு கொண்டு செல்லக்கூடியது. ஆனால் தற்காலத்தில் சில சமயங்களில் இந்த அன்பானது மிகவும் தாழ்ந்து தவறான சக்தியாக பயன்படுத்தப்படுகிறது. அன்பு என்பது இன்பமானது, அன்பு என்பது தெய்வமானது என்ற பாடலும் உண்டு. இவ்வுலகிலுள்ள அனைவரும் அன்பின் உண்மையான மிகச் சரியான அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான அன்பானது வெறும் உணர்ச்சிகளை மட்டும் கொண்டிராமல் புரிந்துணர்வு, மரியாதை மற்றும் முழுமையான நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. நாம் இறைவன் மீது அன்பு செலுத்த வேண்டும், சக மனிதர்கள் மீது அன்பு செலுத்த வேண்டும், நம்மீதும் அன்பு செலுத்த வேண்டும். அனைவருடனும் சுமூகமாகவும் மகிழ்ச்சியோடும் வாழும்போது அன்பு உருவாகிறது. நம்மை நாம் நேசிக்க வேண்டும், நம் பகைவர்களையும் நாம் நேசிக்க வேண்டும். அப்போதுதான் இறைவன் நம்மை நேசிப்பார் என்று கூறப்படுகிறது. அன்பு தன்னலமற்றது. அன்பு என்பது கொடுப்பது மாறாக எடுப்பது அல்ல. அன்பு உணர்ச்சிகளின் அடிப்படையில் திடீரென்று தோன்றுவதில்லை. அதே வேளையில் அது உடல் உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டு ஆத்மா எனப்படும் உயிரில் உதயமாக கூடியது. நம்மிடம் இருக்கும் அன்பை மற்றவர்களிடத்தில் பரப்புவதன் மூலம் நாம் என்றும் புத்துணர்ச்சியுடனும் பிறரை கவரக்கூடியவராகவும் ஆரோக்கியமாகவும் வாழ முடியும். பெரும்பாலும் நாம் அன்பை பிறரிடமிருந்துதான் எதிர்பார்க்கிறோம். என் கணவர் என் மீது அன்பு செலுத்துவதில்லை, என் மனைவி என் மீது அன்பு காட்டுவதில்லை, என் பெற்றோர்கள் என் மீது அன்பு காட்டவில்லை, என் பிள்ளைகள் என் மீது அன்பு காட்டுவதில்லை என்று குறைபட்டு கொள்கிறோம். முதலில் நம்மீதே நாம் அன்பு காட்ட கற்றுக்கொள்ள வேண்டும். நம் மீது அன்பு காட்டுவது என்பது நம் மீது நாம் அக்கறை கொள்வதாகும். நம் மீது அன்பு காட்டுவது என்பது நம் மீது நாம் கவனம் செலுத்துவதாகும்.
ஒவ்வொரு நாளும் நமது எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் செயல்களின் மீது கவனம் செலுத்துவோம். சுருங்கக் கூறின், நாம் எப்போதும் நமக்கு நண்பனாக இருப்போம். அப்போது நல்லவற்றையே சிந்திப்போம். கெட்டவை எதுவும் நமது சிந்தனைக்கு வராது. நமது செயல்களும் நன்மை பயக்கக்கூடியதாகவே இருக்கும். மேலும் பயமின்றி இருக்க இறைவனை நமது நண்பனாக்கிக் கொள்வோம். சிந்தனை துளி. பரந்து விரிந்து கிடக்கும் வானத்துக்கு எல்லைகள் கிடையாது. அன்பிற்கும் எல்லைகள் கிடையாது.